வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. 2 ரோலுக்கு கொஞ்சம் குறைவாகிடுச்சு இந்த beeds கூட. இதனுடைய மெஷர்மெண்ட்லாம் வேறு மாதிரி கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி beeds கூட போடும்போது இந்த beeds ஒரு ஒயரும் தனியாக பூ போடுற ஒயரும் கொஞ்சம் வித்தியாசம் பாருங்கள். திருப்பும்போது காமிக்கணுங்கிறதுக்காக இதை பார்க்க வித்தியாசம் இருக்கும். வேஸ்ட் ஆகும் கொஞ்சம் ஒயர்லாம். இந்த beeds கூட போடும்போது ஒரு 80% ஒயர் கொஞ்சம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். கொஞ்சம் கொஞ்சம் அது எதுவும் யூஸ் பண்ண முடியாத மாதிரி கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். இதுக்கு வந்து 7 அடியில் 20 பூ 20 ஒயரும் அகலம் வந்து 10 பேஸ் போட்டுக்கிட்டோம். இதுக்கு ரெட்டப்படையாக போட்டுக்கிட்டால் தான் இந்த பீட்ஸுக்கு சரி இதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக 20க்கு 10 நல்லா அகலம் அதிகமாக கூட போட்டாச்சு. ஹைட்டில் வந்து ஒரு 5 லைனு ஏணிப்படி முடிச்சில் போட்டுட்டு இதுக்கு வந்து உருண்டை beeds தான் போட்டுக்கிட்டோம். இதுக்கு 200 கிராம் 2 பாக்கெட் beeds ஃபுல்லாகிடுச்சு. 9 லைன் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே மேற்கொண்டு ஒரு 6 வருஷம் போட்டு ஒரு வரி உள்ள என்னை மறக்கியாச்சு. கூட வந்து நல்ல பெரிய, அதாவது கரெக்டாக அகலம் நீளம் எல்லாம் கரெக்டாக பார்க்கும்போது ஒரு கரெக்டான அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த அளவு 20க்கு 10 7 அடி ஒட்டிட்டு வெட்டி எடுத்துக்கிட்டேன் ஒயர். இதுக்கு வந்து முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கேன். 3 ஒயர் உள்ளே வச்சுருக்கேன். 4 அடியில் நல்லா குறுக்கு வாட்டில் தான் எல்லாம் கைப்பிடியெல்லாம் உள்ளே சொருகியிருக்கேன். கூட பாருங்கள், நல்லாவும் ஸ்ட்ராங்காகவும் வந்திருக்கு, நல்லாவும் இருக்குது. ஒரு பார்க்க பார்வையாகவும் கரெக்டான அளவில் கூட வந்து ரொம்ப பெருசு அகலம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டான அளவில் இது நல்லாயிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இந்த மாதிரி கூட வேணும்னாலும் சொல்லுங்கள், போட்டு தரோம். இந்த கூடையினோட விலை வந்து 350 ரூபாய். நன்றி நண்பர்களே, thank you.